அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வீடியோ பொறுத்தவரை நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஜிகே டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி தமிழ் வந்து நம்ம 6ஆம் வகுப்பு ஆரம்பித்தோம். புது புத்தகமும் சரி, பழைய புத்தகமும் சரி, ஸோ ரெண்டுமே நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், வெற்றிகரமாக முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து 11th 12th Tamil தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதே போல் நம்ம ஜிகேவும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக ஜிகே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஹிஸ்ட்ரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி, இது ரெண்டுமே பார்த்தோம். அதே போல் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம பாலிட்டி பார்த்தோம். போன சாட்டர்டே ஃபுல்லாக பாலிட்டி பார்த்தோம். போன சண்டே ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரியும் ஐஎன்சியும் வந்து ஃபுல்லாக பார்த்தோங்க. ஓகேங்களா? அதே போல் இந்த வாரம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அலகு 5 மற்றும் அலகு 6 ரெண்டு தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அலகு 5 பொறுத்தவரையிலும் இதை வந்து நம்ம சனிக்கிழமை முழுவதும், ஓகேங்களா, சனிக்கிழமை முழுவதும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு யூனிட்டையும் சேர்த்து. ஸோ இது யூனிட் 9ஆக இருந்தது, இது முன்னே இது யூனிட் 9ஆக பழைய சிலபஸ்ல இருந்தது. ஸோ அதே வந்து இங்கே சேர்த்துட்டு மொத்தம் 20 கேள்விகளாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது கூட தனித்தனியாக இருந்தது, பாலிட்டி தனியாக, 9வது யூனிட் தனியாக இருந்தது. இப்போ மொத்தமாக 20 கேள்விகள் மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ மொத்தம் ஒரு 6 வீடியோவாக நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ ஒரு 3 வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸுக்கும், 3 வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா இந்த யூனிட் 9, ஓகேங்களா, இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இதை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ காலை 10 மணிக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. காலை 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா LIVE TEST வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு 10 மணிக்கு என்னென்ன டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் இதிலே சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்க. என்னால் தனியாக வந்து டைப் பண்ண முடியல, டைம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு திட்ட மாதிரிகள், திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் முக்கியமான டாபிக். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி, ஓகேங்களா, வருவாய் ஆதாரங்கள் பார்த்துருங்க, ரிசர்வ் வங்கி இதுவும் முக்கியமான டாபிக். நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு, இது ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா இப்போ கொஞ்சம் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு மத்திய மாநில அரசுகளுக்கு ஏன்னா இந்த நிதி பகிர்வு இது வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம், அதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா இது வறுமை வரல வந்து நம்மளுக்கு எக்கனாமிக்ஸ் தாங்க. ஓகேங்களா? இதுல இருந்தா நம்மளுக்கு வந்து அந்த யூனிட் 9 ஸ்டார்ட் ஆகுது. வறுமை வரல எக்கனாமிக்ஸ் அப்படின்றதுனால நம்ம இது வரல வந்து ஒரு டாப்பிக்காக பார்த்துருவோம். ஸோ இப்போ 10 மணிக்கு, காலை 10 மணிக்கு நம்மளுக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பாருங்க. இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள் நடக்கும் போது, ஐந்தாண்டு திட்டம் பார்க்க போறோம். அப்புறம் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் இது ரெண்டுத்தையும் பார்க்க போறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் ஆதாரங்கள்லாம் எங்கெங்கிருந்து வருதுன்னு பார்க்க போறோம். இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய அரசுகளுக்கான நிதி பகிர்வு பத்தி பார்க்க போறோம். இது வரலும் காலை 10 மணிக்கு வந்து நம்மளுக்கு டெஸ்ட் நடக்க போகுதுங்க. காலை 10 மணிக்கு இந்த டாபிக் வரலும் நடக்கும். ஓகேங்களா? மறுபடியும் 2 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு மறுபடியும் என்ன நடக்கும், டெஸ்ட் நடக்கும். ஏன்னா நம்ம 2 ஹவர்ஸ் கேப் பண்ணுவோம் இல்லைங்களா? 2 ஹவர்ஸ் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு 2 ஹவர்ஸ் கேப் கொடுப்போம். 2 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதனோட கண்டினியூஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சரக்கு மற்றும் சேவை வரி GST நடக்கும். அப்புறம் பொருளாதார போக்குகள். ஓகேங்களா? ஸோ பொருளாதார போக்குகள்லாம் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம என்ன பண்ணுவோம், அது தனியாக வந்து நம்ம வந்து பார்க்குற போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி இருந்தது அப்படின்றது. அடுத்து வேலை வாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஓகேங்களா? ஸோ இது வரலும் நம்ம பார்க்குற போல இருக்குங்க. இது வரலும் 12 மணி டெஸ்ட்ல நம்ம பார்ப்போம். ஓகே, எதுல இருந்து? சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து, அதுல இருந்து எது வரலும் பார்க்க போறோம்? Application of science and technology. So science and technology அக்ரிகல்ச்சர்ல என்னென்ன சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னா GST அப்படின்றது ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. ஸோ அது நல்லா படிச்சுக்கோங்க. மீதி நீங்க ஓரளவு பார்த்தா கூட போதும். ஓகேங்களா? சப்போஸ் இந்த டைம் இதுல என்ன ஒரு டாபிக் பார்க்க முடியல அப்படின்னா அது இதுல கூட சேர்த்து நம்ம பார்த்துக்கலாம் 12 மணிக்கு. ஓகேங்களா? அடுத்து மறுபடியும் 12 மணி முடிச்சுட்டு லஞ்ச் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றப்போ வந்து பார்த்தா ஒரு 2:30 அப்படின்ற டைம் கூட வச்சுக்கலாம். 2:30 அல்லது 3 PM கூட வச்சுக்கலாம். வச்சோம் அப்படின்னா அதை தவிர்த்து மீதி என்னென்ன இருக்கு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி நலவாழ்வு, சரி மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு மற்றும் வறுமை. இது நாலுமே ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. ஓகேங்களா? ஸோ மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு மற்றும் வறுமை, இந்த 5 டாபிக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக். இதை வந்து நம்ம மூணாவது செட்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்ப கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். காலை 10 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள்னு ஆரம்பிச்சு ஸோ நிதி பகிர்வு வரலும் காலை 10 மணிக்கு பார்க்க போறோங்க. சரக்கு மற்றும் சேவை வரி ஆரம்பிச்சு இந்த தொழில்நுட்பத்தின் பயன்பாடு வரலும் 12 மணிக்கு பார்க்க போறோம். அடுத்து 2:30 அல்லது 3 PMக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து லாஸ்டா வறுமை வரலும் வந்து பாத்தீங்கன்னா மூணு செட்டா வந்து நம்ம எக்கனாமிக்கை முடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க, இந்த யூனிட் 9. இதே நம்ம 3 செட்டாக தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த 3 செட்டு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம அப்படியே ஒரு லைன் லைனாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள். ஓகேங்களா? இது ஒரு டெஸ்ட். அடுத்து தமிழ்நாட்டின் இது எந்த டைம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு. ஓகேங்களா? 5 மணிக்கு அது நடத்திட்டு போறோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும். ஸோ இது வரணும் பொருளாதார வளர்ச்சியில் அதனோட தாக்கம். இது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்து நலன்சார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள். இது வந்து நம்ம நைட்டு 9:30க்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதையும் 3 பார்ட்டா நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா வந்து முடிக்க முடியுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன நம்ம சேர்த்து பார்க்க முடியுமோ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இதுக்குள்ளே வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு சொன்னது கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்பப்போ என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டோம். ஸோ காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 9:30 வரை நம்ம லைவ் போட போறோம். ஸோ கண்டினியூ ஒரு 2 hours 2 hours கழிச்சு ஒரு லைவாக போக போகுது. ஸோ அதில் உங்களுக்கு இந்தந்த போர்ஷன் தான் வந்து நான் கவர் பண்ண போறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு லாஸ்ட் வீக்கே சொன்னதால நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி தெளிவாக படிச்சு முடிச்சிட்டு இருப்பீங்க.
ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கே சொன்னதால ப்ரிப்பேர் பண்ணி தெளிவாக படித்து முடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ கிளியராக இருப்பீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இப்போ நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போறீங்க. ஸோ வேக வேகமாக இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டு அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. So thank you guys, thank you so much. காலைல 10 மணிக்கு வந்து டெஸ்ட்டில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஸோ அதே போல் வந்து நீங்கள் டெஸ்ட்டுக்கும் ரெடியாக வந்துருங்க. லைவ் டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் டைமுக்கு வந்துருங்க. டைமுக்கு கொஞ்சம் வந்து டிலே பண்ணாதீங்க. Thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.